வணக்கம் மக்களே, welcome to our channel. நம்ம வேலூரில் முக்கியமாக சொல்லக்கூடிய இடங்களில் ஒன்று V I T college. நம்ம V I T காலேஜுக்கு பக்கத்திலே வந்து ஒரு சூப்பரான த்ரீ பிஹெச்கே வீடு. வாங்க வீட்டை பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பெரிய கேட்டு கொடுத்துருக்கு. உள்ளே என்ட்ரு ஆனோம்னாக்கா நல்ல ஃபேசியஸான ஒரு car parking, floor tile and wall டைல்லாம் வந்து நல்லா சூப்பராக பதிச்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா இருபதுக்கு அறுபதுன்ற ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்கோம். மொத்தம் வந்து இருபத்தி நாலு சதுரம். நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. முன்னாடி வந்து சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்கு. பக்கத்துலேயே வந்து ஜன்னல் கொடுத்துருக்கு. மெயின் டோரு, வாசக்கால், ஜன்னல் எல்லாமே வந்து திக்வுட்டில் தான் பண்ணியிருக்கு. உள்ளே என்ட்ரோனே லிவிங் ஹாலு. லிவிங் ஹாலில் வந்து ஜன்னலும் யூபிவிசி டோரும் பண்ணியிருக்கு. ஹால்லே வந்து ஃபால் சீலிங்கும் பண்ணியிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுடைய ஃபஸ்ட்டு பெட்ரூமு. நல்ல ஒரு ஃபேசியஸான பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயே வந்து ஃபால் சீலிங்கு பண்ணியிருக்கு. அட்டாச் பாத்ரூம் வித்து வெஸ்டர்ன் டைப்பில் வருது. கபோர்டு ஒர்க்கு, செல்ஃபு எல்லாமே வந்து நல்லா ஃபேஸியஸாக பண்ணியிருக்கு. பாத்ரூம் டோரும் பாருங்கள், வெஸ்டர்ன் டைப்பில் பாத்ரூம் கொடுக்க போகிறாங்க. அடுத்து நம்ம லிவிங் ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சனுக்கு போகிற வழி. இதுலேயும் வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். நல்லா ஃபேசியஸான ஒரு கிச்சனு. கிச்சன்லேயே வந்து வெண்டிலேஷன் வந்து சேஃப்டி கேட்டும் யூபிவிசி டோரும் கொடுத்துருக்கு ஜன்னலுக்கு. கிச்சன்லேருந்து பக்கத்துலேயே வந்து நம்ம திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு காலி இடமும் கொடுத்துருக்கு. இங்கே வந்து நம்ம போர்வெல்லாம் இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னாக்கா லிவிங் ஹால்லேருந்து மேலே போகிறதுக்கு படிக்கட்டு. இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஒரு பெட்ரூமும் மேலே ரெண்டு பெட்ரூமும் கொடுத்துருக்கு. Second bedroom. இந்த பெட்ரூமு நல்லா ஒரு ஃபேசியஸாக அட்டாச் பாத்ரூம், ஒரு கலர்ஃபுல்லான பெயிண்டிங்.
இந்த பெட்ரூம்லேயும் வந்து நம்ம ஃபால் சீலிங் பண்ணியிருக்கு. Cupboard work, shelf. இந்த பெட்ரூமில் வந்து பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுக்க போகிறாங்க. அப்படியே நம்ம பெட்ரூம்லேருந்து அப்படியே நம்ம பெட்ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்ட்டிகாவும் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு காத்தோட்டமான வியூ பாயிண்ட்டு. அப்படியே அடுத்து வந்தோம்னாக்கா செகண்ட் பெட்ரூமு. செகண்ட் பெட்ரூம் முன்னாடி வந்து சின்னதாக வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா. செகண்ட் பெட்ரூமில் இருக்கிற பெயிண்டிங்கு. இந்த பெட்ரூம்லேயும் வந்து நம்ம ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். கபோர்டு ஒர்க்கு, செல்ஃப் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கு. இங்கே காத்தோட்டத்துக்கு வந்து ஒரு ஜன்னலும் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூம் வித் வெஸ்டர்ன் டைப்பில். நம்ம அப்படியே வந்தோம்னாக்கா மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான வழி. இங்கேயே வந்து லிவிங் ஹாலில் வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்கு. நல்ல ஒரு அட்டகாசமான வியூ பாயிண்ட்டு. சுற்றி வந்து வீடுங்க பாருங்கள். விஐடி காலேஜுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய மேலும் விவரங்களுக்கு நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தஞ்சு லட்சம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.